أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபோயின்கள் மீதும், தபோ தாபோயின்கள் மீதும், இந்த சத்திய மார்க்கத்தை தூய வடிவில் கொண்டு வந்து சேர்த்த இமாம்களின் மீதும், இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லீம்களின் மீதும், சுன்னத்தான வழிமுறையில் இந்த ஜும்மா தினத்திலே தொழ வேண்டும் என்கிற எண்ணத்தில் அமர்ந்துள்ள நம் அனைவர் மீதும் ஏகனாகிய அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று கூறியவனாக எனது ஜும்மாவை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சிறப்பிற்குரிய ஜும்மா நாளில் எனக்கு வழங்கப்பட்டிருக்கும் தலைப்பு தவ்ஹீத் மட்டும் போதுமா? பொதுவாக இங்கே தமிழகத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் மத்தியிலே தௌஹீத்வாதி என்று சொன்னால், தவ்ஹீத் கொள்கை ஏற்றுக்கொண்டவர்கள் என்றால், இன்னும் கூட அதனுடைய சாராம்சமும் அதனுடைய விளக்கமும் அறியாமல் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் தௌஹீதை ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னால் மக்கள் என்ன விளங்கி வைத்திருக்கிறாங்கன்னா, தவ்ஹீத் ஜமாத் என்று இருக்கிறது, ஒரு அமைப்பு இருக்கிறது, நம்ம சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு, அந்த ஜமாத்தை சார்ந்தவர்கள் என்று இன்றும் மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். நான் தௌஹீதை ஏற்றுக்கொண்டேன் என்னுடைய அர்த்தம் என்ன? தவ்ஹீத் என்றால் ஏக இறைவன் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், அதை தாண்டி யாரையும் கடவுளாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அல்லாஹ்வுடைய தூதரை கடைசி தூதராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். தவ்ஹீத் என்றாலே ஏகன் ஒரு இறைவனை வணங்கக்கூடியது. அப்போ இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த தவ்ஹீத் என்கிற வட்டத்தில் அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவேன், அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு காண்பித்த வழிமுறையில் நான் செயல்படுவேன், என்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வேன் என்கிற கோட்பாட்டுக்குள் பயணிக்கக்கூடிய முஸ்லீம்கள், அவர்களுக்கு மனதுக்குள்ள ஆழமாக ஒரு எண்ணம் இருக்கிறது. லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லிவிட்டோம், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நாம் ஏற்றுக்கொண்டோம், நமக்கு சொர்க்கம் உறுதி என்ற நிலைப்பாடு மனசுக்குள்ள ஆழமாக பதிந்து விடுகிறது. இது உண்மைதான், மாற்றுக்கிறதும் கிடையாது. லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த கலிமாவை சொல்லிவிட்டு எதற்குமே இணை வைக்காமல் அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் நம்ம பயணித்தோம்னா சொர்க்கம் உறுதிதான்.
ஆனால் அதை தாண்டியும் சில விஷயங்கள் இருக்கிறது. அதற்கு முன்னால் ஏற்றுக்கொண்ட இந்த கொள்கையில் பயணிக்கக்கூடியவர்கள், லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்கள் சொர்க்கம் உறுதி என்று நம்புகிறார்கள்ல, அந்த நம்பக்கூடிய விஷயம் கூட சும்மா அவங்க நம்பலை. அதற்கும் சில ஹதீஸ்கள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறாங்க, புகாரில் வரக்கூடிய செய்தி, யார் தமது உள்ளத்தில் வர் கோதுமை நிலவு ஈமான் இருக்கிறதோ, ஒருவருடைய உள்ளத்தில் ஈமான் எப்படிப்பட்ட ஈமான்னா கோதுமை இருக்குல்ல, அந்த கோதுமை அளவுக்கு ஈமான் இருக்கிறதோ அவர் சொர்க்கம் புகுவார். அதே போல் இன்னும் கூடுதலாக சொல்கிறாங்க, யாருக்கு மணி கோதுமை அளவுக்கு, அந்த கோதுமையிலும் இன்னும் குறைவு, அந்த அளவுக்கு ஈமான் இருக்கிறதோ அவரும் சொர்க்கம் புகுவார். யார் சொல்கிறாங்க? அல்லாஹ்வுடைய தூதர், புகாரியில் 43வது செய்தி. இன்னும் கூடுதலாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, சஹாபாக்கள் சபையில் உட்காரும் பொழுது யாருக்கு அணு அளவு ஈமான் இருக்கிறதோ, அணு அளவு, அணுன்னா ஒரு கடுகை லட்சமாக பிரித்தா எந்த அளவுக்கு கண்ணால் பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. ஒரு கடுகை பல பங்குகளாக பிரிக்கணும். அணுன்னா அவ்வளோ சின்னது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈமான் இருந்தாலும் நீங்கள் சொர்க்கம் புகுவீர்னு சொல்லி யார் சொல்கிறாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இப்போ இந்த ஹதீஸை நாம் பல பயான்களை கேட்குறோம், ஹதீஸ்களை படிக்கிறோம். படித்த உடனே நமக்கு மனசுக்குள்ளே நமக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம், சொர்க்கத்தில் போவது உறுதி. ஏன்? அணு அளவுல எனக்கு ஈமானில் இன்னும் உறுதி அதிகமாக தான் இருக்கிறது, ஈமானில் உறுதியாக தான் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொருவரும் எடுக்கக்கூடிய முடிவு என்னென்னா, நான் எப்படியும் சொர்க்கத்துக்கு போயிடுவேன், அணு அளவை விட கூடுதலாக இருக்கிறது ஈமான், வரு கோதுமை விட கூடுதலாக இருக்கிறது ஈமான். அதே போல் இன்னொரு ஹதீஸில் அல்லாஹ்வுடைய சொல்லி காட்டுறாங்க, யாருக்கு மறுமை நாளில் விசாரணைகள்லாம் முடிஞ்சு விட்டு அல்லாஹ் தாலா குறைந்தபட்ச ஈமான், அதாவது அந்த அணு அளவு ஈமான் இருந்தாலும் அவர்களையும் அல்லாஹ் தாலா சொர்க்கத்துக்கு அனுப்புவான் அல்லாஹ்வுடைய சொல்கிறாங்க. இப்போ இந்த ஹதீஸ்கள்லாம் படித்து கேட்டு எல்லாமே நம்ம மனசுக்குள்ளே என்ன வருதுன்னா, நம்ம தொழுகை கொஞ்சம் முன்ன முன்ன தொழுதாலும் சொர்க்கம் போயிடுவோம், தான தர்மம் குறைவாக கொடுத்தாலும் சொர்க்கம் போயிடுவோம், ஏதோ தப்பு தவறு ஒன்று ரெண்டு செஞ்சாலும் சொர்க்கம் போயிடுவோம். ஏன்? அல்லாஹ்வுடைய தூதரே சொல்லிட்டாங்கல்ல, குறைந்த அளவு ஈமான் இருந்தாலும் நீங்கள் சொர்க்கம் போயிடுன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லிட்டாங்கல்ல, அப்படிங்கிற எண்ணம் இந்த தௌஹீது கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மனசில் ஆழமாக பதிந்திருக்கிறது. ஆனால் இதில் நாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் தாலா எப்படி சொர்க்கத்துக்கு அனுப்புவான்? நீங்கள் கொள்கையை ஏற்றுக்கொண்டீர்கள், எப்படி சொர்க்கத்துக்குள்ளே அனுப்புவான்? அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன விளக்கம் சொல்கிறாங்க? நீங்கள் வாழக்கூடிய காலத்தில் தௌஹீது கொள்கையை ஏற்றுக்கொண்டீர்கள், அல்லாஹ்வை மட்டுமே வணங்கினீர்கள், ஷிர்க்கை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொண்டீர்கள். ஆனால் நீங்கள் வாழக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகளை அலட்சியப்படுத்தி விட்டு, புறக்கணித்து விட்டு, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சட்டமாக்கியதை, விதியாக்கியதை, கடமையாக்கியதை அதெல்லாமே அலட்சியப்படுத்தி விட்டு நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயணிச்சீங்கன்னா நேரடியாக நீங்கள் சொர்க்கத்துக்கு போகலான்னு சொல்லி அல்லாஹ் அனுப்ப மாட்டான்.
எப்படி அனுப்புவான்? அல்லாஹ்வுடைய தூதர் அதே புகாரிலே சொல்லக்கூடிய செய்தி இருக்கிறது, மறுமை நாளில் சிலர் இருக்கிறார்கள், ஈமானை ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹ்வே நம்பி வாழ்ந்தவர்கள். அவர்கள் உலகத்தில் வாழும்போது அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாற்றமான செயல்கள் செய்தார்கள், அல்லாஹ் தஆலா விதியாக்கியதிலே மறந்து விட்டு விட்டார்கள், அலட்சியப்படுத்தினார்கள். இவர்கள் மறுமை நாளிலே நரகத்திலே கரி கட்டைகளாக அங்கே நிற்பார்கள். மறுமை நாளில் கரி கட்டைகளாக நிற்பார்கள். ஏன்? ஐந்து வேளை தொழுகை இருக்கிறது, அலட்சியப்படுத்தி தொழவில்லை. ஃபஜர் தொழுவணும் ஒரு முஸ்லீமுக்கு கடமை, நாளைக்கு தொழுதுக்கலாம், கொஞ்ச நேரம் தாழ்த்தி தொழுகலாம். இதே மாதிரி தொழாமல் விட்டு விடுவது. ஜகாத்து கடமை, ஜகாத் கொடுக்கவில்லை. இன்னும் என்னென்ன அமல் இருக்கிறதோ அந்த அமல்கள் எல்லாமே அலட்சியப்படுத்தி விட்டு அவர்கள் எப்படியோ எனக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று சென்றவர்கள் இங்கே உலகத்தில் வாழும்பொழுது அமல்கள் விட்டது, தவறுகள் செய்வது, பொய் பேசியது, திருடினது, என்னென்னலாம் இருக்கிறதோ ஏதோ ஒரு வகையில் இந்த மார்க்கத்துக்கு முரணாக செய்த காரணத்தினால் அவர்கள் நரகத்துக்குள்ள கறிக்கட்டைகளாக நிற்கிறார்கள். அப்படி நிற்கும் பொழுது ஈமான் உங்ககிட்ட இருக்குல்ல, அந்த ஈமானை பார்த்து விட்டு அல்லாஹ் தாலா உங்களுக்கு கருணை காட்டுறான். என்ன பண்ணுறான்? என் அடியான் என் மீது நம்பிக்கை வைத்திருந்தான், அணு அளவு வைத்திருந்தாலும் சொர்க்கத்துக்கு செல்வதாக வாக்குறுதி கொடுத்தேன்னு சொல்லி அந்த நபர்களை அல்லாஹ் தாலா நரகத்தில் கறிக்கட்டைகளாக இருக்கிறாங்கள அவர்களை அப்படியே தூக்கி சொர்க்கத்துக்குள்ளே அனுப்புகிறான். எப்படியோ சொர்க்கம் கிடைக்கிது. இப்போ நாம் என்ன இதில் முக்கியமான விஷயம் சிந்திக்க வேண்டும் என்றால், இங்கிருந்து நம்ம தர்மபுரியோ சேலமோ பயணம் செய்து போகிறோம். கிளம்புவதற்கு முன்னால் நாம் என்ன ஏற்பாடு செய்வோம்? சென்னையோ இந்த சேலமோ இந்த ஏதோ ஒரு வகை, ஏதோ ஒரு பயணம். பயணம் செய்வதற்கு முன்னால் போகக்கூடிய பாதை நன்றாக இருக்கிறதா, வேகமாக போக முடியுமா, சீக்கிரமாக போய் சேர்ந்து விடலாம்னு சொல்லி கணிச்சிட்டு தான் போவோம். ஏதோ ஒரு வழி சொல்லி கிளம்புவோம்னா போக மாட்டோம். எந்த வழி நல்லா நன்றாக இருக்கிறது, எது இலகுவாக போகலாம், எது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போக முடியும். இன்றைய உலகம் வேகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. சரியான இடத்துல போகலாம், தப்பு கிடையாது. அதிவேகம் தான் ஆபத்து. குறிப்பிட்ட நமக்குண்டான ஒரு நேரம் இருக்குது, போகக்கூடிய வசதி இருக்குன்னா போகலாம். இப்போ மனிதன் எப்படி விரும்புகிறான்னா, சம்பாதிக்கணும்னா ஃபாஸ்ட்டாக சம்பாதிக்கணும். இன்றைக்கி லட்சம் போட்டு நாளைக்கு 10 லட்சம் எடுக்கணும். தர்மபுரி போகணுமா 10 நிமிஷத்தில் என்ன ரூட் இருக்குது, சென்னை போகணுமா 5 மணி நேரத்தை தாண்டி குறைவான நேரம் என்ன ரூட் இருக்குன்னு சொல்லி மனிதன் வேகத்தை நோக்கி போகிறான். இதில் எல்லாமே ரோடு எது நல்லா இருக்குது, எதில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்லா நமக்கு லாபம் கிடைக்கும், ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து. ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறோம், எந்த ஹோட்டல் நல்லா இருக்குது, எங்கே போனால் சுவையாக இருக்குன்னு சொல்லி பார்த்து தான் மனிதன் முடிவெடுக்கிறான். அப்படி முடிவெடுக்கக்கூடிய மனிதன் நாளைக்கு மறுமை நாளில் நரகத்தில் போய் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன அறிவுரைகள் ஏற்காமல், உபதேசங்களை ஏற்காமல், உங்களுக்கு கடமையான விஷயங்களை நீங்கள் விட்டு விட்டு நாளைக்கு மறுமை நாளில் சென்று நரகத்தில் தண்டனைகள் வாங்கி கறிக்கட்டை ஆன பின்னால் சொர்க்கத்துக்கு வர வேண்டுமா?
அல்லது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டிய வழிமுறையில் செல்ல வேண்டுமா? எந்த பாதை தேர்ந்தெடுப்போம்? கரடு முரடான முள்கள் இருக்கக்கூடிய, கற்கள் இருக்கக்கூடிய இந்த பாதையை நாம போவதற்கு தேர்ந்தெடுப்போமா? இல்லை நல்ல ஹைவே இருக்கிறது, அழகான ரோடு இருக்கிறது, எந்த பாதையை நாம் தேர்ந்தெடுப்போம்? உலகத்தில் வாழும்போது ஒரு 10 லட்சம் போடுறோம், ஒரு வருஷம் கழிச்சு 20 லேக்ஸ் கிடைக்குது, இதை பார்ப்போமா? இல்லை 10 லட்சம் போட்டோம்னா 1 லட்சம் லாபம் கிடைக்கும், எதை நாம் தேர்ந்தெடுப்போம்? நம்ம அறிவு சொல்லுது, 10 லட்சம் போட்டால் எங்கே இன்னும் 10 லட்சம் கிடைக்குமோ அதில் இன்வெஸ்ட் பண்ணு, அது உனக்கு லாபம், நல்லது, தப்பு கிடையாது. எங்கே அதிகமான லாபம் இருக்கோ அங்கே போடலாம், தப்பு கிடையாது. நல்ல பயணம் செய்ய போகிறோம், எது நல்ல ரோடு ஷார்ட்டாக போய் சேர முடியுமோ பயணம் செய்யலாம், தப்பு கிடையாது. இப்போ இதற்கெல்லாமே பார்த்து பார்த்து கணக்கு செய்து செய்யக்கூடிய நாம சொர்க்கத்திற்காகவே வாழக்கூடியவர்கள், சொர்க்கத்திற்காகவே இலக்கு வைக்கக்கூடியவர்கள். வேற எந்த இலக்கும் நமக்கு கிடையாது. எந்த முஸ்லீமாக இருக்கட்டும், நீங்கள் சென்று கேளுங்கள், உன்னுடைய இலக்கு என்னப்பா? நான் மௌத்தா போனேன்னா நான் சொர்க்கத்துக்கு போகணும், நான் நரகத்துக்கு போயிடக்கூடாது, எனக்கு சொர்க்கம் கிடைக்கணும்னு சொல்லி மனிதன் அதைத்தான் ஆசைப்படுவான். யார்? முஸ்லீமாக இருக்கக்கூடியவன். இப்படிப்பட்ட மனிதன் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன போதனைகளை விட்டுவிட்டு அவன் இந்த மாதிரி கரிக்கட்டையாக நின்று சொர்க்கத்துக்கு போகணுங்கிற ஆசைப்படலாமானா இல்லை. அதே போல இன்னொரு விஷயத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லும் பொழுது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது, தாயத்து கட்டக்கூடாது, தர்காவுக்கு போகக்கூடாது, என்னென்ன இணைவு இருக்கோ எல்லாமே எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது. ஏன்? அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த முஸ்லீம்கள் என்று சொன்னவர்கள் சிலை வணங்கினார்கள், நெருப்பை வணங்கினார்கள், சூரியனை வணங்கினார்கள். இப்படிப்பட்ட கொள்கை வாழ்ந்தவர்களுக்கு அழைத்து நீங்கள் இதெல்லாம் யார் படைச்சானோ அவனைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும், இதெல்லாமே படைக்கப்பட்டது, இதெல்லாம் யார் படைச்சானோ அவனை நீங்கள் வணங்கலன்னு சொல்லிவிட்டு அதோடு நிப்பாட்டி விட்டார்களா? கூடுதலான செய்திகளை சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். இஸ்லாத்தை ஏற்பதற்காக வேண்டி மக்கள் வருவாங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட, உங்களுடைய கொள்கைகளை நாங்கள் கேட்டோம், அழகாக இருக்கிறது, ஏற்றத்தாழ்வு கிடையாது, மனிதர்கள் சரிசமம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள், நீங்கள் சொல்லக்கூடிய கோட்பாடுகள் கொள்கைகள் அழகாக இருக்கிறது, நாங்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சிலர் வருகிறார்கள். வரும்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா மட்டும் சொல்லிவிட்டார்களா, அல்லது அதை தாண்டியும் சில தகவல்களை சொன்னார்களா? அன்றைய காலகட்டத்தில் விபச்சாரம் பெருக்கெடுத்து ஓடியது. என்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தூதராக அறிவிக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் அன்றைக்கு விபச்சாரம் பெருக்கெடுத்து ஓடியது. யூதர்கள் அவருடைய தொழிலாக வட்டியை செய்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி மக்கள் வந்தாங்கன்னா அவர்கள் சொல்கிறார்கள், அவருடைய தூதர் புகாரில் வரக்கூடிய 18வது செய்தி, நீங்கள் அல்லாஹ்வுக்கு எதையும் இணை வைக்க மாட்டேன் சொல்லி சத்தியம் செய்யுங்கள், பையத்து செய்யுங்கள். அதே போல திருட மாட்டீர்கள் என்று நீங்கள் பையத்து செய்யுங்கள். வெறும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது என்று சொல்லி மட்டும் அனுப்பவில்லை. அன்றைய காலகட்டத்தில் என்னென்ன பாரதூரமான மோசமான செயல்கள் நடந்ததோ அதெல்லாம் செய்யக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் பைய சத்தியம் வாங்கினார்கள். என்ன சொல்றாங்க? நீங்கள் திருடக்கூடாது என்று நீங்கள் எங்கிட்ட சத்தியம் செய்யுங்கள். நாங்கள் விபச்சாரம் இனிமே புரிய மாட்டோம் சொல்லி நீங்கள் சத்தியம் செய்யுங்கள். மற்றவர்கள் மீது அவதூறை நாங்கள் சுமத்த மாட்டோம் என்று சத்தியம் செய்யுங்கள். நல்ல காரியங்களில் நாங்கள் மாறு செய்ய மாட்டோம். முக்கியமான செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நல் விஷயங்களில் நாங்கள் மாறு செய்ய மாட்டோம். நல் விஷயம் என்ன? அடுத்தது இந்த ஜும்மா முடிச்சு அசர் தொழுகை வருகிறது, நற்காரியம். அந்த நற்காரியத்தை நீங்கள் மாறு செய்யாதீங்க, தொழாமல் நீங்கள் இருக்காதீங்க. உங்களுக்கு ஜகாத் கடமையாகி விட்டது, ஜகாத்து கொடுக்கணும். பணம் சேர சேர எதுக்கு நான் இவ்வளோ கொடுக்கணும்? ஒரு 10,000க்கு 250னா பெருசாக தெரியல, ஒரு லட்சத்துக்கு 2500னா தெரியுது, கண்ணுக்கு தெரியுது. இவ்வளோ கொடுக்கணுமா? கொடுக்காமல் நினைத்துக் கொள்ளாதீர்கள். நற்காரியங்களில் நீங்கள் தாமதப்படுத்தாதீங்க, அதற்கு மாறு செய்யாதீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வெறும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் மட்டும் சொல்லவில்லை. அன்றைய காலகட்டத்தில் என்னெல்லாம் மார்க்கத்துக்கு முரணாக சமுதாயத்திற்கு முரணாக நடந்ததோ அது எல்லாமே கூட சொன்னாங்க. நீங்கள் திருடக்கூடாது, வட்டிக்கு வாங்கக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, அவதூறை சுமத்தக்கூடாது, நற்காரியங்களுக்கு மாறு செய்யாதீர்கள். இது எல்லாமே தான் சொன்னாங்க. வெறும் நீங்கள் தௌஹீதுக்குள்ள மட்டும் இருங்கன்னு சொல்லலை. லா இலாஹ இல்லல்லாஹ் முதல்ல கலிமா சொல்லியா நீ நேராக சொர்க்கம் என்று சொல்லவே இல்லை. லா இலாஹா இல்லல்லாஹ் முதல்ல கலிமா சொல்லிட்டியா, அதற்கு பின்னாடி கட்டளைகள் இருக்கிறது. யார் சொல்கிறான்? அல்லாஹ் சொல்கிறான். தன்னுடைய திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், ராபியு அத்தர்ஜாத்தி அர்ஷி யுல்ஹி அல் ரூஹி மின் அம்ரி. அல்லாஹ் அவன் பதவிகளை உயர்த்தக்கூடியவன். அலா மன் யஷாஉ மின் இபாதி லியன்சர யல்மல் தல்ஹ். அல்லாஹ் தாலா தன் நாடியோருக்கு அந்தஸ்துகளை உயர்த்துகிறான். எதற்காக? நாம் போய் சந்திக்கக்கூடிய நாள் இருக்கு அல்லாஹ்விட்ட, அந்த நாளுக்காக வேண்டி உங்களுக்கு சில தர்ஜாக்களை உயர்த்துகிறான். எதற்காக உயர்த்துகிறான்? அடியார்களில் தன் நாடியர் மீது தனது உயிரோட்டமான கட்டளைகளை விதிக்கிறான். அவன் சொல்கிறான், நான் சில கட்டளைகளை அவன் விதிச்சிருக்கிறேன். அந்த கட்டளைகளை அவன் செய்தான் என்றால் அவனுடைய அந்தஸ்துகளை அவனுடைய தர்ஜாக்களை உயர்த்துகிறேன். வெறும் என்னை மட்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நீ யாருக்கும் இணை வைக்க கூடாது, இது மட்டும் நான் சொல்லலை. நான் சில கட்டளைகளை உங்களுக்கு விதிப்பேன். நீ நான் தௌஹீதில் இருக்கிறேன், இது நான் சொர்க்கத்துக்கு போவேன், அது மட்டும் நான் உனக்கு சொல்லலை. அதை தாண்டி கட்டளைகள் நிறைய இருக்கிறது. அந்த உயிரோட்டமான என்னுடைய கட்டளைகள், அந்த கட்டளைகளை நீ பின்பற்ற வேண்டும், அதை நீ செய்ய வேண்டும். அதை நீ செய்தால் உன்னுடைய அந்தஸ்துகளை உன்னுடைய தர்ஜாக்களை நான் உயர்த்துவேன். அப்போ நம்ம மனசுக்குள்ளே இருக்குல்ல, கலிமா சொல்லிட்டோம், சொர்க்கத்துக்கு அனுப்புவான், மாற்று கருத்து இல்லை.
இது சத்தியம், இது உண்மை. கண்டிப்பாக இந்த தௌஹீது கொள்கை ஏற்றுக்கொண்டோம்னா சொர்க்கம் கன்ஃபார்ம், உறுதி. ஆனால் நாம் இங்கே செய்யக்கூடிய அல்லது நம்ம மீது கடமையாக இருக்கக்கூடிய விஷயங்களை விட்டுவிட்டு, அல்லது தவறான காரியங்கள் இதெல்லாம் மார்க்கம் தடுத்திருக்கிறதோ அதெல்லாம் செய்துவிட்டு நேரடியாக சொர்க்கத்துக்கு போகலாம் என்கிற ஆசை வைத்தால் போக முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அல்லாஹு தாலா நன்மை தீமை இரண்டுமே பிரித்து காட்டிவிட்டான். நீ நன்மை செய்றியா அதற்கு நன்மை இருக்கிறது, தீமை செய்தால் அதற்குண்டான தண்டனையை பெற்றுவிட்டுத்தான் சொர்க்கத்துக்கு செல்ல முடியும். ஏன்? நான் கட்டளை கொடுத்துருக்கிறேன்ல, கட்டளை விதியாக்கி இருக்கிறேன்ல, நான் சொன்ன கட்டளைகளை மீறி நீ எனக்கு மாற்றமாக நடந்து கொண்டால், அதற்கு மாற்றமாக செய்தால் என்னுடைய தண்டனைகளை அனுபவித்து விட்டு தான் சொர்க்கத்துக்கு செல்ல முடியும். ஏன்னா பெரும்பாலான மக்கள் நம்முடைய மனசுகளில் நாம் தொழுகை விடுவது, இன்னும் எண்ணற்ற காரியங்கள் வரிசை பட்டியல் போட்டு சொல்ல முடியாது, நேரம் குறைவாக இருக்கிறது. என்னென்ன விஷயங்கள் நல்ல அமல்கள் நாம் விடுகிறோமோ, நற்காரியங்கள் விடுகிறோமோ, அது எல்லாமே நமக்கே தெரியும். இந்த விஷயத்தை நாம் கோட்டு விட்டுட்டோம், இது நாம் செய்யாமல் இருக்கிறோம், நம்ம ஃபஜர் தொழுவுல, நம்ம அசர் விட்டுட்டோம், அல்லது மக்ரிப் விட்டுட்டோம், ஏதோ ஒன்று. இந்த விஷயங்கள் நமக்கு தெரியும். நாம் எதெல்லாம் விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எது செய்யாமல் இருக்கிறோம், அல்லது மார்க்கம் தடுத்த செயல்கள் எது செய்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கம் இதெல்லாம் செய்யக்கூடாது, நமக்கே தெரியுது. செய்யும்போது மனசு கொஞ்சம் அந்த நேரத்தில் இது சரியா தவறா என்கிற ஒரு சின்ன ஒரு மெசேஜ் உங்களுக்கு கொடுக்கும். செய்யக்கூடிய காரியம் இது மார்க்கத்துக்கு உட்பட்டதா, மார்க்கத்துக்கு அப்பாற்பட்டதா, இது ஹலாலா இது ஹராமா என்று செய்யக்கூடிய செயல்லே நமக்கு புரியும். செய்வதற்கு முன்னாடி மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பாதிப்பு ஏற்படும். அந்த நேரத்தில் இது கூடும், இது கூடாது, அல்லாஹ் இது தடுத்திருக்கிறான், இது செய்யக்கூடாது, நான் இதிலிருந்து விட்டு விலக்கிக் கொள்கிறேன் என்று முடிவெடுத்து விட்டோம் என்றால் நாளைக்கு போய் நீ அங்கே நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? நான் விதியாக்கிய கட்டளைகளை இவன் ஏற்றுக்கொண்டான், இவன் நடந்து கொண்டான் என்று அல்லாஹ் தான் நாளைக்கு மறுமை நாளில் உங்களை சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிடுவான். அதே போல் நாம் இந்த மார்க்கத்துக்குள்ளே இருக்கிறோம். முதலாவதாக அல்லாஹ் நமக்கு அனுப்பிய தூதர்களையும் வேதங்களையும் நம்புகிறோம். நம்பிவிட்டு நமக்கு இருக்கக்கூடிய கடைசி தூதர், அந்த தூதரை ஏற்றுக்கொண்டுன்னா அவர் வந்தார் என்று ஏற்றுக்கொள்வது இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விட்டார்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பது அந்த ஏற்றுக்கொள்ளுதலை சொல்லவே இல்லை. மார்க்கம் எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லாஹ்வுடைய தூதரை? நீங்கள் தௌஹீத் என்று சொல்லிக்கொண்டு தௌஹீதுக்குள்ளே இருந்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும்? புகாரில் வருகிறது, லா யுமினு அஹதாக்கும் ஹத்த அஹூன் ஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி ஒன்னாசி அஜ்மயீன். நீங்கள் இந்த மார்க்கத்துக்குள்ள இருக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும்? லா யுமினு அஹதாக்கும், நீங்கள் இந்த தூதரை நேசிக்கணும். எப்படி நேசிக்கணும்? அகூர் அப்பா இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி ஒன்னாசி அஜ்மயீன்.
உங்களுடைய தாயை விட, உங்களுடைய தந்தையை விட, நீங்கள் நேசிக்கக்கூடிய பிள்ளைகளை விட, உங்களுடைய உயிரை விட, இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட இந்த நபியை நீங்கள் நேசிக்காதவரை நீங்கள் உண்மையான மோமினாக ஆக முடியாது. புகாரில் வரக்கூடிய செய்தி. இப்போ லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா மட்டும் சொல்லிக்கொண்டு நான் அல்லாஹ்வுடைய தூதர் நேசிக்கிறேன்னா எப்படி நேசிக்கணும்? நம்முடைய உயிருக்கு மேலாக, என்னுடைய தாயை விட, என்னுடைய தந்தையை விட, என்னுடைய பிள்ளைகளை விட, இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட. சிலர் சொல்லுவாங்க, என் பிள்ளையே எல்லாம் கெட்டு போயிட்டாங்க, தெரியல, எனக்கு இருப்ப இந்த சொத்து, அந்த சொத்து மீது நேசம் இருக்கும். அந்த நேசம் எப்படி இருக்கணும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஃபர்ஸ்ட், அதற்கு பின்னாடி தான் எல்லாமே. சிலர் சொல்லுவாங்க, என் தாய் தந்தை மாதிரி உலகத்தில் யாருமே கிடையாது, அப்படிப்பட்ட நேசம் இருக்கட்டும், அதற்கு முன்னால் யார் இருக்கணும்? அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கணும். என்னுடைய பிள்ளைகள் எனக்கு உயிர், அவங்க இல்லைன்னா உலகமே எனக்கு கிடையாது, இருக்கட்டும், அதற்கு முன்னாடி யார்? நேசம் என்றால் எப்படி நேசம் இருக்கணும்? அல்லாஹ்வுடைய தூதர். சரி, பேரளவுக்கு நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை, அல்லாஹ்வுடைய தூதரை உயிருக்கு மேலாக நேசிக்கிறோம் என்கிற வாதம் வைத்துக் கொண்டாலும் நாம் இன்னைக்கு போய் உயிர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டி உயிர் போய் கொடுங்க, அந்த மாதிரி காலகட்டம் இருக்கிறதா? இல்லை. அன்னைக்கு சஹாபாக்கள் கொடுத்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டி உயிர் கொடுக்கணுங்கிற இந்த ஹதீஸ் இருக்குல்ல, உண்மையாகவே போய் கொடுத்தாங்க. பத்ர் போர்க்களத்தில், உஹது போர்க்களத்தில் நேருக்கு நேராக அல்லாஹ்வுடைய தூதரே அந்த போர்க்களங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அம்புகள்லாம் பாய்ந்து கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். வாள்கள் ஈட்டிகளால் தாக்குவதற்கு வருவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எட்டி பார்க்க விட மாட்டாங்க. ஏன்? நான் உங்களை உயிருக்கு மேலாக நேசிக்கிறேன், அந்த அம்பு உங்களை தைப்பதாக இருந்தால் என்னுடைய மார்பை பிளந்து கொண்டு உங்களை தைக்கட்டும். அப்படி நேசிச்சாங்க சஹாபாக்கள். சும்மா பேருக்கு நேசிக்கல. உயிருக்கு மேலாக நேசிக்க வேண்டும் என்றால் என்னுடைய உயிர் போன பின்னாடி தான் உங்களுடைய உயிர் போக வேண்டும், உங்களுக்கு முன்னால் நான் நிற்கிறேன். உஹது போர்க்களத்தை சஹாபாக்கள் நிற்கிறாங்க. அபூ தல்ஹா அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை எட்டி பார்க்காதீங்க, உங்களை அம்பு தைக்க வேண்டும் என்றால் என்னுடைய மார்பை தைத்து கொண்டு செல்லட்டும், என்னுடைய மார்பை தைத்துட்டு தான் போகணும். இது உயிருக்கு மேலாக நேசிப்பது இதுதான். நமக்கு அந்த மாதிரி இப்போ நிலைமை இல்லை. ஆனால் என்ன நிலைமை? அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி உங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி நீங்கள் வாழ வேண்டும், எப்படி உங்களுடைய வணக்க வழிபாடுகள் அமைத்துக் கொள்ள வேண்டும், இது சொல்லியிருக்கிறாங்களே. அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி தான் உங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு செயல்களும் காலையில் நீங்கள் தூங்கி எழுந்து இரவு தூங்க செல்ற வரைக்கும், எழும்பொழுது ஒரு துவா ஓதணும், தூங்கும்போது ஒரு துவா ஓதணும், நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பி போகும்போது ஒரு துவா ஓதணும். ஒவ்வொரு கட்டத்திலும் இஸ்லாம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை நினைவுபடுத்துகிறது. ஏன்? நீ ஹராமில் போயிடக்கூடாது, நீ தப்பான காரியம் செய்து விடக்கூடாது, செய்து விட்டால் நாளைக்கு போய் நரகத்தில் நிற்ப.
அதனால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் இஸ்லாம் அங்கங்கே ஒரு இன்டிமேஷன் உங்களுக்கு தகவல் தருது. இது நீ பாதிய மாதிரி போயிடாத, நீ தப்பு எதுவும் செஞ்சிராத, நற்காரியங்களுக்கு மாற்றமாக நீ செஞ்சிராத. ஒவ்வொரு இடத்திலும் வண்டியில் பயணம் செய்ய போய் உக்காடுறோம், உடனே அல்லாஹ் நினைவு கூறணும். ஏன்? போகக்கூடிய அந்த பயணம் நல்லபடியாக அமையணும். தூங்கி எழுறோம், எழுந்தோடனே அல்லாஹ்வுக்கு சுகுர் செய்யணும். அல்ஹம்துலில்லாஹி லஸி அஹயானா பாதமா அமாதனா இலைஹி நுஷூர். ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு செயலுக்கும் இந்த மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. ஏன் நீ தௌஹீத் என்று சும்மா பெயருக்கு சொல்லிக்கொண்டு அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு சொல்லிட்டு நாளைக்கு நான் நரகத்தில் போய் கஷ்டப்பட்டா சொர்க்கத்துக்கு போறேன்னு யாராவது ஆசைப்படுவாங்களா? எனக்கு ஈஸியாக ஃபாஸ்ட்டாக போகணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, மறுமை நாளிலே சிலர் சொர்க்கத்துக்கு செல்வார்கள். எப்படி செல்லுவாங்க? சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர்கள் மின்னல் வேகத்தில் போயிடுவாங்களா, டக்குன்னு அப்படியே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிடுறாங்க. சொல்லுவாங்கல்ல, இப்போது ஏர்போர்ட்டில் போய் நிற்கிறவங்களுக்கு தெரியும், சிலருடைய போர்டிங்கெல்லாம் டக்கு டக்குன்னு ஆயிரும், ஃபாஸ்ட்டாக போயிடுவாங்க. சிலருக்கு செக்கிங் நடக்கும், அது எல்லாமே பார்த்து என்ன இருக்குது எதுன்னு பார்ப்பாங்க, பார்த்துட்டு அனுப்புவாங்க. ஃபாஸ்ட்டாக போகணும், என்னடா இவன் மட்டும் சீக்கிரமாக போயிட்டானே. அதாவது உதாரணம் இது. அந்த நாரி மறுமை நாளில் சிலர் மின்னல் வேகத்தில் போயிடுவாங்களாம், டக்குன்னு சொர்க்கத்துக்குள்ளே போயிடுவாங்களாம். சிலர் மெதுவாக போவாங்க, சிலர் தவழ்ந்து தவழ்ந்து போயிடுவாங்களாம் சொர்க்கத்துக்கு. கடைசியாக இருக்கக்கூடிய அந்த படித்தரம் தான் நரகத்தில் கறிக்கட்டையாக ஆகி உள்ள சொர்க்கத்துக்குள்ளே வருவது. அதுவும் அல்லாஹ் தாலா அந்த கறிக்கட்டைகளாக நிற்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறாங்களே, அவர்களை இந்த மாதிரி முகத்தோட இந்த மாதிரி வந்து நீ என்னை நம்பிட்ட, அதற்காக வேண்டி அப்படியே அனுப்புறேன்னு சொல்லி கூட அனுப்பலை. மறுமை நாளிலே அங்கே சில தண்ணீர் இருக்கிறது, ஜீவ நதிகள், நஹருல் ஹயாத் எனப்படக்கூடிய ஒரு ஓடை இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது. அது அல்லாஹு தாலா அவர்கள் மீது ஊத்துனான்னா அவர்கள் வெண்மையான நபர்களாக ஆகிவிடுவார்கள். அல்லாஹு தாலா பாருங்க, இவ்வளோ சலுகைகளை கொடுக்குறான். நீ ஏதோ தப்பு பண்ணிட்ட, சரி ஓகே, நீ ஏற்றுக்கிட்டல, அதனால் இந்த மாதிரின்னு சொல்லி கறி கட்டைகளாக நிற்கக்கூடிய மனிதர்களையே அந்த மாதிரி அனுப்பாமல் மறுமையினால் இருக்கக்கூடிய அந்த மறுமையில் இருக்கக்கூடிய சில நீர் ஓடைகளிலிருந்து நீரை ஊற்றி அப்படியே பளிச்சென்று வெண்மை நிறமாக மாற்றி அனுப்புகிறான்னா, தவறுகள் எதுவுமே செய்யாமல் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன போதனைகள் ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கை அமைத்துக்கொண்டு நாம் போய் நின்னோம்னா எப்படிப்பட்ட ஒரு பிரகாசத்தோடு அல்லாஹ் சொர்க்கத்துக்குள்ள அனுப்புவான். கேட்பதற்கே சந்தோஷமா இல்லை நமக்கு. அல்லாஹ் சொர்க்கத்துக்குள்ள அனுப்புகிறான்னா ஒரு பிரகாசத்தோடு எந்தவித ஒரு அழுக்கும் இல்லாமல் கரையும் இல்லாமல் நேரடியாக அல்லாஹ் சொர்க்கத்துக்குள்ள அனுப்பிச்சான்னா எவ்வளோ நன்றாக இருக்கும். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் வாழக்கூடிய இந்த சூழலில் தௌஹீதை மட்டும் ஏற்றுக்கணும், இது போதும் என்ற மனப்பான்மை விட்டுவிட்டு இருக்கக்கூடிய அமல்கள் எல்லாமே செய்துவிட்டு போக வேண்டும். அதே போல் அல்லாஹ் தஆலா மிக முக்கியமான ஒரு குர்ஆனுடைய வசனத்தை சொல்கிறான். ஏனென்று சொன்னால் இந்த ஒரு அடிப்படையான இந்த ஒரு வசனத்தை வைத்துக் கொண்டோம் என்றால் கண்டிப்பாக இந்த தௌஹீதுக்குள்ளே வந்துட்டோம்னா அனைத்தையும் பின்பற்ற வேண்டும், அப்பொழுதுதான் சொர்க்கம் கிடைக்கும் இலகுவாக என்று புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் சூரல் பகரால சொல்லி காட்டுறான், யா அல்லதீன ஆமனு இது குலூஃபி சில்மி காஃபா வலா தத்தபியு குத்வாத்தி ஷைத்தான். அல்லாஹ் சொல்கிறான், நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறீங்க, நீங்கள் இந்த இஸ்லாத்துக்குள்ளே வருவதாக இருந்தால், இந்த மார்க்கத்துக்குள்ளே நீங்கள் வருவதாக இருந்தால் முழுமையாக நுழையுங்கள். யா அல்லதீன ஆமனு உத்குலு ஃபி சில்மி காஃபா, முழுமையாக நீ வா, அறகுறையாக வராத. நான் இஸ்லாத்துக்குள்ளே இருக்கிறேன், நான் வட்டியும் வாங்குவேன், செய்யாத. நான் இஸ்லாத்துக்குள்ளே இருக்கிறேன், தவறான காரியங்கள் செய்வேன், செய்யாத. இஸ்லாத்துக்குள்ளே இருக்கிறேன், நான் புகைப்பிடிப்பேன், நான் மது அருந்துவேன், அது செய்யாத. நீ இஸ்லாத்துக்குள்ளே வருவதாக இருந்தால் யா அல்லதீன ஆமனு உத்குலூன ஃபீ சில்மி காஃபா, நீ முழுமையாக இஸ்லாத்துக்குள்ளே வா, அறக்குறையாக. ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் சொல்லுவாங்க, அது தேவையில்லை அல்லாஹ்வுக்கு. முழுமையாக இஸ்லாத்துக்குள்ளே வா என்று அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்ததாக சொல்கிறான், ஒலா தத்தபியு குத்துவாத்தி ஷைத்தான், நீங்கள் ஷைத்தானுடைய அடிச்சூடுகளை பின்பற்றாதீர்கள். மது அருந்துவது யாருடைய சூடு? ஷைத்தானுடைய அடிச்சூடு. புகைப்பிடிப்பது ஷைத்தான். உங்களுடைய கரங்களால் நீங்கள் நாசத்தை தேடிக்கொள்ளாதீர்கள். என்னுடைய கையால் நாசத்தை தேடிக்கொள்வேனா? அப்போ புகைப்பிடிப்பது, மது அருந்துவது, வட்டிக்கு வாங்குவது, வட்டி கொடுப்பது, இன்னும் என்னென்ன நீங்களே பட்டியல் போட்டுக் கொள்ளுங்கள். நான் பட்டியல் போட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு தெரியும் இது நன்மை, இது தீமை, இது நல்லது, இது கெட்டது. பட்டியல் போட்டு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லாஹ் சொல்றான், வலா தத்தபியு ஹுத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சூடுகளை பின்பற்றாதீர்கள். வரதட்சணை திருமணம் நல்லா ஜாம் ஜாம் நடக்குது, நான் போக மாட்டேன், எனக்கு என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்திருக்கிறாங்க, நான் ஏன் போய் நிற்கணும்? அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாற்றமான சபை, அங்கே நிற்காதீங்க. அல்லாஹ் சொல்ற திருமறை குரான்ல, என்னுடைய திருமறை குரானுடைய வசனங்களை கேலி கூத்தாக்கப்படும் சபைகளை நீங்கள் அமராதீர்கள். யார்? அல்லாஹ் திருமறை குரான்ல சொல்றான். எத்தனை சபைகளை போய் உட்கார்ந்துருக்கிறோம் நாம, எத்தனை சபைகளை பேசியிருக்கிறோம். அப்போ அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த ஷைத்தானுடைய அடிச்சூடைகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள்னா இந்த வசனம் தெளிவாக சொல்கிறது, நீங்கள் இஸ்லாத்துக்குள் வருவதாக இருந்தால் முழுமையாக நீ வா, அறக்குறையாக வராது. அறக்குறையாக வந்தால் அல்லாஹ்வை மட்டுமே நம்பியிருக்கிறேன்னா நாளைக்கு மறுமை நாளில் நீ கஷ்டப்பட்டு துயரப்பட்டு துன்பப்பட்டு அங்கே கறிக்கட்டை ஆகி நீ போக வேண்டுமா, அல்லது இலகுவாக மின்னல் வேகத்தில் நீ சொர்க்கத்துக்குள்ளே செல்ல வேண்டுமா என்று அல்லாஹ் தஆலா அந்த ஆப்ஷன் நம்ம கையில் கொடுத்துட்டான். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருமே இலகுவாக மின்னல் வேகத்தில் சொர்க்கத்தில் செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவானாக என்று கூறி என்னுடைய இந்த முதல் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.